அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் ஆலு பராத்தா இல்லைன்னா ஆலு சப்பாத்தின்னு கூட சொல்லலாம். இதை நம்ம எப்படி செய்யறது அப்படின்னு பார்ப்போம். நான் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இதோட நான் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா நம்ம வந்து உப்பை சேர்த்துட்டு நாம் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்குவோம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நான் இதோட கொஞ்சம் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சேர்த்தாதான் வந்து உங்களுக்கு வந்து நல்லா சாஃப்டாக கொஞ்சம் வரும். ஸோ அப்போ வந்துட்டு எண்ணெயை சேர்த்துட்டு நான் தேவையான அளவு தண்ணி ஊற்றி இப்போ இதை நான் வந்து பிசைஞ்சு எடுத்து வச்சுக்க போகிறேன். இப்போ இதை நான் நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்து வச்சுட்டேன். இது இது வந்து நம்ம கொஞ்ச நேரம் இதை வந்து நாம் ஊற வச்சிடலாம். இந்த ஊற வைக்கிற நேரத்தில் வந்து நாம் வந்து ஸ்டஃபிங் ரெடி பண்ணிடலாம். இப்போ இதை வந்து நாம் ஒரு கிளாத் இல்லைன்னா ஏதோ ஒரு பிளேட்டை போட்டு நாம் இதை வந்து மூடி எடுத்து வச்சிடலாம். இப்போது கடாயில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நான் வந்து இதோட அதை நான் சேர்த்துட்றேன். இந்த வெ இதோட வந்து நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் வந்து அரைச்சி எடுத்து ரெடியாக வச்சுக்கோங்க. இந்த பெரிய வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறம் நாம் வந்து அந்த பேஸ்ட்டை வந்து இதோட நாம் இப்போ சேர்க்க போகிறோம். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இதோட நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்றேன். இஞ்சி பூண்டு வாசனை வந்து லைட்டாக போகிற வரைக்கும் நாம் வந்து பொட்டேட்டோவை இதோட சேர்த்துறோம். இந்த பொட்டேட்டோவோட நாம் வந்து நான் அரை டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் வந்து சில்லி பவுடர் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பையும் வந்து இதோட நான் வந்து சேர்த்துட்டேன். இப்போ இதை நாம் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். நல்லா கலரி விடுங்க. நல்லா ஈவனாக இது வந்து டிஸ்ட்ரிபியூட் ஆகணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து ஸ்டஃபிங்க்கு வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஒரு பவுலில் இதை நல்லா போட்டு எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க, சப்பாத்தியையும் நம்ம ஸ்டஃபிங்கையும். இப்போ நாம் பூரி அளவுக்கு இந்த சப்பாத்தியை வந்து இப்போதைக்கு தேய்ச்சி எடுத்துடலாம். பூரி அளவுக்கு தேய்ச்சிட்டு நம்ம என்ன பண்ணணும்னா நம்ம எடுத்து வச்சுருக்க ஸ்டஃபிங்கை வந்து இதோட வைப்போம். இப்போது இதை நல்லா ஓரம் ஃபுல்லாக நம்ம வந்து சப்பாத்தி மாவாலேயே இதை ஃபுல்லாக நம்ம வந்து க்ளோஸ் பண்ணி எடுத்துக்குவோம். இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா சப்பாத்தி இருந்துச்சுன்னா நீங்கள் வேண்டாம் அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப கெட்டியாக வரும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து இந்த எக்ஸ்ட்ரா வந்து நீங்கள் ரிமூவ் பண்ணிடலாம். ரிமூவ் பண்ணிவிட்டு நாம் வந்து இதை இந்த மாதிரி கையால் ஃபஸ்ட்டு வந்து லைட்டாக ஒத்திக்கோங்க. ஏன்னா ஃபஸ்ட்டே வந்து நம்ம வந்து இது தேய்ச்சோம் அப்படின்னா ஸ்டஃபிங்லாம் கொஞ்சம் வெளியில் வந்துடும்.
இப்போ இந்த மாதிரி நான் நல்லா ஒத்தி எடுத்துட்டேன். இப்போ நான் வந்து இதை லேசாக தேய்ங்க. நான் ஏன்னா இல்லைன்னா ரொம்ப நம்ம அழுத்தி தேய்ச்சோம் அப்படின்னாலும் நம்மளுக்கு அந்த ஸ்டஃபிங் வந்து வெளியில் வந்துடும். இப்போ இந்த மாதிரி இதை வந்து ஸ்லோவாக தேய்ச்சி நாம் இதை எடுத்துக்கலாம். இதே மாதிரி வந்து நம்ம நிறைய வெரைட்டி ஆஃப் சப்பாத்தி வந்து நம்ம இதே மாதிரியும் செய்யலாம். பன்னீர் கூட நம்ம செய்யலாம். ஆலுக்கு பதிலாக நம்ம பன்னீர் அந்த மாதிரி கூட நம்ம வச்சு செய்யலாம். இப்போ நம்ம ஏற்கனவே இதில் வந்து மசாலா செஞ்சு நம்ம இதில் ஸ்டஃப் பண்ணுறதுனால இதுக்கு சைட் டிஷ் அப்படின்னு தனியாக தேவையில்லை. ஆனால் நார்த் இண்டியன்ஸ் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இதுக்கு பொதுவாக வந்து ரைத்தாவை வந்து ரைத்தா இல்லை சாரி தயிரை வந்து இதோட வந்து தொட்டு சாப்பிடுவாங்க. இப்போது இந்த மாதிரி நான் இதை தேய்ச்சி எடுத்துட்டேன். இப்போ நான் கல்லில் இதை போட நான் வந்து பொதுவாக சப்பாத்திக்கு வந்து நெய்யை தான் ஊற்றி செய்வேன். நெய் நீங்கள் வந்து உடம்புக்கு வந்து குட் ஃபேட் தான். அதனால் நம்ம நெய்னால் நம்மளுக்கு ஒரு கெடுதலுமே கிடையாது. இப்போ நான் இதோட நான் வந்து நெய்யை சேர்த்து இதை நான் வந்து போட்டு எடுக்க போகிறேன். இப்போ ஒரு சைடு போட்டுட்டு நான் இன்னொரு சைடும் நான் வந்து நெய்யால் இதை நான் திருப்பி எடுத்துக்கிறேன். இப்போ ரெண்டு பக்கமும் நாம் நல்லா வேக விட்டுறலாம். இது வந்து ஸ்டஃபிங் இருக்கிறதுனால ஒரு கொஞ்சம் நார்மல் சப்பாத்தியோட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் நம்மளுக்கு ஆகும். ஆனால் இது வந்து ரொம்பவுமே சூப்பராக நம்மளுக்கு வந்து வந்துடும். இப்போது இது நல்லா வெந்துருச்சு. இப்போ நான் வந்து அடுப்பை நிறுத்திடுறேன். இப்போ டேஸ்டான ஆலு பராத்தா நம்மளுக்கு வந்து இப்போது ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பார்த்ததற்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.